சென்னையில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி கிறிஸ்தவ போதகர்கள் பங்கேற்கும் ஜெபக்கூட்டம் நடைபெறுகிறது. உலக அமைதிக்காக இந்தியாவின் முக்கிய நகரங்களில் இருந்து கிறிஸ்தவ போதகர்கள் பலர் பங்கேற்கும் ஜெபக்கூட்டம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது. இதற்கான அறிவிப்பு நிகழ்வு சென்னை Y M C A மைதானத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களின் போதகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு நிகழ்ச்சியின் முன்னேற்பாடுகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சர்வதேச போதகர் டாக்டர் கே ஏ பால் அவர்கள் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றுகிறார். இதில் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
இன்றைக்கு நடக்கிற பாஸ்டர்ஸ் மீட்டிங்க்கு வந்திருக்கிற அனைத்து போதகர்கள் சார்பாக உங்களிடத்தில் ஆண்டவர் தேவன்தாமே வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நந்தனம் ஒய்எம்சிஏல நடைபெற போகிற அந்த கூட்டத்தில் தேவன் அசைவாடும்படியாய் நாங்கள் எல்லாரும் உங்களிடத்தில் ஜெபிக்கிறோம் என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்.
சமாதானம் பெருவிழா வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி ஒய்எம்சி நந்தனத்தில் நடைபெறுகிறது. பிரசித்த பெற்ற உலகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பெரிய பாத்திரம் டாக்டர் கே பாலை அவர்கள் சென்னை தமிழ்நாட்டுக்கு, சென்னை பட்டணத்துக்கு வருகிறார். ஏற்கனவே சென்னை மெரினாவிலே பல லட்சம் மக்கள்கள் கூடி பல அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது. வருகிற பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியும் இது அற்புதங்களும் அடையாளம் நடக்கப் போகிறது. ஆகவே இந்த வீடியோ பார்க்கிறவர்கள், இந்த நியூஸை பார்க்கிறவர்கள், உங்களுக்கு தெரிந்த திருச்சபைகள், இன் கிறிஸ்டின் அனைத்து மக்களையும் நாங்கள் சமாதான பெருவிழாவுக்கு அழைக்கிறோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். God bless you.
Amen.
It's a wonderful. We welcome every Christian and non-Christian, young people, old people, sick people. We are welcome them to Nandanam Y M C A on twenty-second February to see a great miracles. Expect a great miracle. God is going to bless every one of you. God is going to heal. God is going to do miracles. Please come over there. And Doctor K A. Paul will also provide a oil, anointed oil bottle to every one of the people, whoever comes there. God bless you. God be with you. We see you on twenty-second February at Nandanam Y M C A. God bless.
Thank you.
Praise the Lord.
Thank you. Thank you, media, for your uh, uh, great, great help. Media is the one helping to promote peace all over the nation. Thank you for coming. Please promote this news and God will bless you abundantly.